ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களை ஏமாற்றிட்டு போன அந்த பர்சனோட கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறது தான். Not only love relationship, என்னவா வேணாலும் இருக்கலாம். ஃபினான்ஷியலாக உங்களை ஏமாற்றிட்டு போன ஒரு பர்சனாக இருக்கலாம், எமோஷ்னலி உங்களை ஏமாற்றிட்டு போன ஒரு பர்சனாக இருக்கலாம். ஓகே, ஏதோ ஒரு விதத்தில் உங்களை முதுகில் குத்துன ஒரு பர்சன், உங்களை நம்ப வச்சு உங்களுக்கு துரோகம் பண்ண ஒரு பர்சன், உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண ஒரு பர்சன் இப்போது என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஓகே, உங்களை நம்ப வச்சு துரோகம் பண்ணவங்க, உங்களை நம்பி ஏ நம்ப வச்சு ஏமாற்றினவங்க, அண்ட் உங்களை எப்படி வேணும் எமோஷ்னலி ஆர் ஃபினான்ஷியலி ஏதோ உங்களோட ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் கூட ப்ளே பண்ணிட்டு கூட உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம். இப்போது எப்படி இருக்காங்க, என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படிங்கிறது தான், அவங்களோட கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்க போகிறோம். ஓகே, சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸை நம்ப வச்சு ஏமாற்றிட்டு போன அந்த பர்சனோட கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது? ஸ்டார் கார்டு, இது எல்லாமே ஜம்ப் ஆன card. Star card, King of Swords, Four of Swords reversed, the Fool and Four of Pentacles. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் மூலிமா உங்களை ஏமாற்றிட்டு போன அந்த பர்சனோட கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, உங்களை ஏமாற்றின அந்த பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை, எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது. ஓகேங்களா, டைம்லெஸ் வீடியோ. ஓகே, இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பர்சன் வந்து, அந்த நபர் வந்து இப்போ அவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு ஹீலிங் வேணும் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்காங்க. ஓகே, அவங்க வந்து வெளி உலகத்துக்கு வந்து நான் சரியாக இருக்கேன் அப்படின்னு காட்டிக்கிறாங்க. பட் உண்மையிலேயே அவங்க வந்து அவங்களோட நம்பிக்கையை இழந்து போயிருக்காங்க. ஓகேங்களா, உங்களை இழந்த பிறகு, உங்களை ஏமாத்தின பிறகு அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப டல் ஆயிடுச்சு. ஓகே, ஒரு விதமாக ஒரு அவங்களோட ஹோப் வந்து அந்த நம்பிக்கையை வந்து திரும்பவும் மீட் எடுக்கிறதுக்கு வந்து அவங்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு கம்ப்ளீஷன் இல்லை, ஒரு பூரண அமைதி இல்லை, எந்த ஒரு மன நிறைவுமே இல்லை. ஏதோ ஒரு எதையோ மிஸ் பண்ணிட்டோம், எதையோ இழந்துட்டோம் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் தான் இருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிங் ஆஃப் ஷோர்ட்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து முழுக்க வந்து லாஜிக்கலாக பார்த்துட்ருக்காங்க. எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே லாஜிக்காக யோசிக்கிறாங்க, எல்லாத்தையுமே லாஜிக்காக செய்யணும். அந்த லாஜிக்கல் பக்கம் தான் அவங்களோட பார்வை முழுக்கவுமே இருக்குது. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு எமோஷ்னலாக யார் கூடவாவது கனெக்ட் ஆகி இருக்கிறது, யார்கிட்டயாவது ஃபீலிங்ஸ் காட்டுறது வந்து நம்மளோட வீக்னஸ் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ யார் கூடவும் எமோஷ்னலாக கனெக்ட் ஆகக்கூடாது, எமோஷ்னலாக கனெக்ட் ஆனோன்னா அது வந்து நமக்கு வீக்கு அப்படின்னு அவங்க ஏமாத்துகிற பர்சன் இல்லையா, எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிட்டாங்கன்னா இந்த மாதிரி கில்ட் கான்ஷியஸ் இருக்கும். ஸோ அந்த பர்சனோட தாட் என்ன அப்படின்னா, நம்ம யார் கூடவும் எமோஷ்னலாக கனெக்ட் ஆகக்கூடாது, அது நம்மளோட வீக்னஸ் அப்படின்னு தோணுது அவங்களுக்கு இப்போ. ஓகே, அதனால அவங்க வந்து ஒரு கோல்டு, ஒரு கால்குலேட்டிவ் மாதிரி நடந்துக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க வந்து உங்களை பற்றியும், உங்களை ஏமாத்துனது, உங்களை நம்ப வச்சு துரோகம் பண்ணது, உங்களை நம்ப வச்சு கழுத்தறுத்தது, இதை பற்றி எல்லாம் யோசிக்கிறாங்க. அவங்களோட தவறுகளையும் அப்படியே வந்து அப்படியே ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஓகேவா? உங்களை பற்றியும் உங்களை பற்றி யோசிக்கிறதையும் தள்ளி வைக்கிறாங்க, அவங்களோட தவறுகளையும் அப்படியே வந்து தள்ளி வைக்கிறாங்க. ஓகேவா? ஆனால் இது வந்து அவங்க வந்து ரொம்ப தனிமையில் இருக்காங்க, அதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. ஓகேவா? உங்களை பற்றி தனிமையில் இருக்கும்போது இந்த தாட்ஸ் எல்லாமே ரொம்ப அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுது. இப்படி நம்ப வச்சு ஏமாற்றிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த அந்த தாட்ஸ் எல்லாமே அவங்களுக்குள்ளே வருது. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் தனிமையில் இருக்காங்க, எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து அவங்க தனிமையாக இருக்கிறதுக்கு காரணமும் கூட ஏமாற்றிட்டோமே ஏமாற்றிட்டோமேங்கிற ஒரு கில்ட் இருக்குது அவங்களுக்குள்ள, அதுதான். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் ஷோர்ட்ஸ் ரிவர்ஸ்ட். இது வந்து அவங்க மென்டல் ரெஸ்ட்லெஸ்னஸை வந்து மீன் பண்ணுது. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து மன அமைதி இல்லை, தூக்கம் வந்து சரியாக இல்லை, ஒரு கில்ட், ஸ்ட்ரெஸ், ஒரு ஆன்சைட்டியில் இருக்காங்க. ஓகேங்களா? ஃபினான்ஷியல் வைஸ் ஏமாற்றிருந்தாங்க அப்படின்னா அவங்க இப்போ வந்து ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். எமோஷ்னலி உங்களை ஏமாற்றிருந்தாங்க அப்படின்னா இப்போ அவங்க அந்த உணர்ச்சி ரீதியாக அவங்க ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. மன அமைதி வந்து கம்ப்ளீட்டாக போயிடுச்சு, மன அமைதி இல்லை. ஓகேவா? ஃபினான்ஷியலாக ஏமாற்றிருந்தாங்கன்னா ஃபினான்ஷியல் வைஸ் அவங்க பயங்கர ஸ்ட்ரெஸ், எமோஷ்னலி ஏமாற்றிருந்தாங்கன்னா எமோஷ்னலி அவங்க பயங்கர ஒரு மன மன அமைதியே இல்லாமல் அந்தளவுக்கு ஒரு மன அழுத்தத்தில் இருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா தி ஃபூல் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து ஒரு நியூ லைஃப் வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லி தொடங்கிட்டாங்க. ஓகே, நியூ லைஃப்பை தொடங்கணும், இதுக்குள்ளே இருந்தெல்லாம் வெளியே வரணும், நியூ லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நியூ லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த அந்த வழி வந்து சும்மா ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஓகேவா? பாஸ்ட் மிஸ்டேக்ஸ்லேருந்து அவங்க எதையுமே கற்றுக்கல. ஓகேவா? இம்பல்சிவாக டிசிஷன்ஸ் எடுத்துகிட்ருக்காங்க. ஓகே, அவங்க திரும்பவும் அதே தவறுகளை செய்யறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, அதாவது திரும்பவும் உங்களை ஏமாற்றின மாதிரி மற்றவங்கள அவங்க ஏமாத்துறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்காங்க. ஓகே, அதை கண்டிப்பாக பண்ணுவாங்கங்கிறது இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓகேவா? திரும்ப அந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வந்தாலும் நீங்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கணும். அது வந்து உங்களோட உங்களை பொறுத்தது. ஓகேங்களா? ஸோ அந்த பர்சன் திரும்பவும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ பாஸ்ட் மிஸ்டேக்ஸ்லேருந்து அவங்க ஒரு லெசனை கூட கற்றுக்கல. இன்ஃபேக்ட் உங்களை ஏமாத்துனது அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை கொடுத்தாலும் வலியை கொடுத்தாலுமே அதை யோசிக்கிறத கூட அவாய்ட் பண்ணுறாங்க. தனியாக இருக்கணும், அதை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுலேருந்து அவங்க எந்த ஒரு பாடத்தையுமே கற்றுக்கல, திரும்பவும் அதை தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஃபினான்ஷியல் வைஸ் ஏமாத்திருந்தாலும் சரி, எமோஷ்னலி ஏமாத்திருந்தாலும் சரி, இந்த பர்சனோட கரண்ட் எனர்ஜி அதுதான். திரும்பவும் அதே தவறுகளை அவங்க செய்யறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து இப்போ அவங்களோட பணத்தையும் அவங்களோட ஃபீலிங்ஸ் அமோ அண்ட் எமோஷன்ஸ் இது எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட வச்சிட்ருக்காங்க. ஓகேவா? நல்லா ஹோல்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் இப்போவும் போய் யாரையும் நம்பி நம்பிடக்கூடாது, யார் மேலேயும் நம்பிக்கை வைக்கக்கூடாது, யார் கூடவும் எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. அதனால் எமோஷ்னலி க்ளோஸ் ஆனாலுமே அவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலி அந்த காஸ் காஷஸ் வந்து அதனால் எமோஷ்னலி அவங்க க்ளோஸ் ஆனாலுமே கூட ஃபினான்ஷியலி ரொம்ப காஷியஸாக இருக்காங்க. ஓகேவா? இந்த பிடிவாதம் வந்து அவங்கள வந்து எந்த ஒரு க்ரோத்துமே அவங்க லைஃப்பில் கொடுக்காது. அவங்கள வந்து ஒரு ஸ்டாக்னேஷனில் தான் வச்சுருக்கு. ஓகேவா? அவங்களுக்கு என் அவங்க லைஃப்பில் எந்த ஒரு க்ரோத்துமே இல்லை. அப்படியே தேங்கி போய் ஒரே இடத்துல நம்ம ஏமாற்றி வச்சுருக்கிறத சேவ் பண்ணிப்போம், இன்னும் ஏமாற்றலாமா, யார் கூடவும் எமோஷ்னலி கனெக்ட் ஆகிடக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான். இந்த பர்சன் என்ன மாதிரி கேரக்டர் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் வெளிச்சம். ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப ஒரு ஒரு மோசமான ஒரு கேரக்டர் மாதிரி தெரியுது. பட் உங்களுக்கு தான் தெரியும் எப்படி அப்படின்னு சொல்லி. ஸோ மொத்தமாக போ பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையில் தான் இருக்காங்க. ஓகே, வெளியில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ரொம்ப கூல் பர்சன் மாதிரி நடித்தாலும் உள்ளுக்குள்ளே எம்டி தான். ஓகே, ஒன்றுமே இல்லை. அண்ட் உங்களை ஏமாத்துனதுக்கான விளைவுகள் கர்மா மாதிரி அவங்கள இப்போ வந்து ரவுண்டு ரவுண்ட் அப் பண்ணிடுச்சு. ஓகே, அவங்க அவங்களே வந்து செல்ஃப் ஐசோலேஷனில் இருக்காங்க. இந்த எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்லாம் நினைக்கிறாங்க அவங்க. ஆனால் வந்து அவங்களே அவங்கள வந்து தள்ளி வச்சுருக்காங்க. அதுதான் அந்த இடத்துல கர்மா ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு, கர்மா ஆக்டிவேட் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. ஸோ மன அமைதியும் அவங்கக்கிட்ட இல்லை, ஃபினான்ஷியலி ஒரு ஸ்டெபிலிட்டியும் அவங்கக்கிட்ட இல்லை. ஓகேங்களா? ஸோ அவங்களோட நியூ பிகினிங் அப்படிங்கிறது இந்த ஃபுல் கார்டு மூலயமா அந்த நியூ பிகினிங் கூட ஒரு ஒரு சரியான பாதையில் போகலை. ஓகே, ஏன்னா அவங்களோட பாஸ்ட் வந்து உண்மையிலேயே வந்து அவங்க அதை வந்து பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் எதையுமே வந்து அவங்க சரி பண்ணலை, அந்த மிஸ்டேக்ஸ் எதையும் ரெக்டி ரெக்டிஃபை பண்ணலை.
அண்ட் எதுவுமே கற்றுக்கல. அந்த விஷயம் பாஸ்ட் மிஸ்டேக்ஸ்லேருந்து எந்த லெசனும் கற்றுக்கல, அதை ஹீல் பண்ணவே இல்லை அவங்க. ஓகேவா? அப்படியே போகிற போக்கில் போயிட்டுருக்காங்க. நம்ம இந்த நிமிஷத்தில் நல்லா சந்தோஷமாக வாழணும் அப்படின்றது தான் அவங்களோட தாட். எந்த எமோஷன்ஸ்க்கும் இடம் கொடுக்கக்கூடாது, எந்த ஃபீலிங்ஸ்க்கும் இடம் கொடுக்கக்கூடாது. ரொம்ப செல்ஃபிஷான ஒரு பர்சன், ரொம்ப செல்ஃபிஷ். ஓகேவா? இந்த பர்சன் வந்து திரும்ப ஒரு வேளை உங்கள் லைஃப்பில் வந்தாலுமே கூட அவங்களோட இன்டென்ஷன் வந்து ரொம்ப வேறு மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? திரும்பவும் ஏமாற்றணுங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏதோ ஒரு பெனிஃபிட்காக தான் உங்ககிட்ட வர மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் இருக்கும் இருக்குது. ஓகேங்களா? திரும்ப உங்ககிட்ட வராங்க. அவங்க வந்து உங்ககிட்ட வரலனாலும் மற்றவங்க கிட்ட போனாலும் உங்ககிட்ட என்ன பண்ணாங்களோ அதே தான் மற்றவங்க கிட்டேயும் பண்ணுவாங்க. கர்மாவை அனுபவிக்கிறாங்க, மன அமைதி இல்லை, ஃபினான்ஷியலாக வந்து ரொம்ப வீக்காக இருக்காங்க. பட் ஸ்டில் அவங்க அவங்களோட தவறுகள் எதையுமே அவங்க வந்து ரெக்டிஃபை பண்ணலை, சரி பண்ணலை. அப்போ அடுத்து யாரையாவது ஏமாற்றலாமாங்கிற மாதிரியான தாட்டில் தான் இருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த பர்சனை நீங்கள் நம்பலாமா வேண்டாமாங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. அண்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்திருக்கு. ஓகே, உங்களை ஏமாற்றின பர்சன் மோஸ்ட்லி நிறையா ரீடிங்கில் உங்களை விட்டுட்டு போன பர்சன் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்போம். அப்போல்லாம் வந்து அவங்க ஒரு ஹீலிங் ப்ராசஸில் இருக்காங்க, கர்மா ஆக்டிவேட் ஆகிடுச்சு, லேர்னிங் ப்ராசஸில் இருக்காங்க, திரும்ப வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு அவுட்கம் கொடுப்பாங்க யூனிவர்ஸ். பட் இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் அந்த பர்சன் இன்னும் திருந்தலை, திரும்பவும் உங்களை ஏமாற்றின மாதிரி மற்றவங்களை ஏமாற்றலாமான்ற பிளானிங்கில் தான் இருக்காங்க. ஒரு நியூ லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலான்னு போனாங்க, அங்கேயும் எம்டினஸ் தான் அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வழியிலேயே போகலாம், அதாவது ஏமாற்றலாம் ஃபினான்ஷியலி ஆர் எமோஷ்னலி. ஸோ ஏமாத்துறது மட்டும்தான் அவங்களோட ஒரு மெயின் தீமாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியாக தான் இருக்குது. ஸோ இது எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஒருவேளை உங்களை ஏமாற்றின பர்சனை பற்றி உங்களுக்கே கூட தெரிஞ்சிருக்கலாம், மற்றவங்க மூலியமாக தெரிய வந்திருக்கலாம், இந்த பர்சனோட கேரக்டர் இதுதான், இவங்களோட ஃபுல் டைம் பிஸ்னஸே இதுதான் அப்படிங்கிறது கூட உங்களுக்கு தெரிய வந்திருக்கலாம். பட் இதுதான் இந்த ரீடிங்கோட மெசேஜ். இந்த கார்ட்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் நமக்கு கொடுத்துருக்கிற மெசேஜ். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? இது எல்லாருக்குமானது இல்லை. உடனே வந்து என் பர்சன் அப்படிலாம் இல்லை, என்னை எப்படி அப்படி சொல்லலாம்லாம் என்கிட்ட சண்டை போட்டுறாதீங்க. ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். ஓகேங்களா? Thank you.